இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை போலி இறைவாக்கினர். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு ஏழு, இறை சொற்றொடர்கள் பதினைந்து முதல் இருபது முடிய. இதன் விளக்கம் அறிவோம். போலி இறைவாக்கினரை அவர்களுடைய செயல்களால் அடையாளம் காணுதல் வேண்டும். இவர்கள் செயல்கள் கெட்ட கனிகளாக இருக்கும். எரேமியா ஆறு பதினான்கில் அறிகிறோம். அமைதி இல்லாத பொழுது அமைதி அமைதி என்று கூறி என் மக்களுக்கு ஏற்பட்ட காயத்தை மேலோட்டமாக குணப்படுத்தின. எசேக்கியேல் இருபத்தி ரெண்டு இருபத்தி ஏழில் தலைவர்கள் இரையை கிழிக்கும் ஓநாய்கள் போல் உள்ளன. அநீதியாக செல்வம் ஈட்ட மக்களை கொலை செய்து குருதி சிந்துகின்றன. செப்பனியா மூன்று நான்கில் வீண் பெருமை பேசும் வஞ்சகமிக்க மனிதர். மத்தேயு பத்து பதினாறு இதோ ஓநாய்களிடையே ஆடுகளை அனுப்புவது போல நான் உங்களை அனுப்புகிறேன். யோவான் பத்து பனிரெண்டில் கூலிக்கு மேய்ப்பவர் ஓநாய் வருவதைக் கண்டு ஆடுகளை விட்டுவிட்டு ஓடிப்போவார். எனவே போலி இறைவாக்கின போதனை தவறாக இடம்பெறும். வெளிவேடத்தோடு போதிப்ப, கவர்ச்சியான வார்த்தைகளால் போதிப்ப, பிறரை தவறான வழியில் செல்ல போதிப்ப, பொய்யான தகவல்களை உண்மை என்று சொல்லி போதிப்ப. போலி இறைவாக்கின வாழ்வுக்கும் வார்த்தைக்கும் தொடர்பு இருக்காது. இயேசுவின் பெயரால் அரும் செயல்களை செய்து தங்களுக்கு புகழையும் பொருளையும் சேகரித்துக் கொள்வார்கள். அன்பார்ந்தவர்களே, இன்று எங்கும் போலிகளின் நடமாட்டம் பெருகிவிட்டது. உணவுப் பொருட்கள், நுகர்வு பொருட்களில் போலிகள் இருக்கின்றன. குறிப்பாக கள்ளக்குறிச்சியில் போலி சாராயம் வழியாக சுமார் ஐம்பத்தி ஏழு பேருடைய உயிரை போக்குவதற்கு இந்த போலியான மனிதர்கள் காரணமாக இருந்துவிட்டார்கள். மருத்துவர்கள், ஆன்மீகவாதிகளிலும் போலிகள் நுழைந்து விட்டதை பார்த்து உலகம் அதிர்ந்து நிற்கிறது. எனவே ஆன்மீக தலைவர்கள் தாங்கள் உண்மையானவர்கள், நேர்மையானவர்கள் என்பதை வெளிப்படையாக மக்களுக்கு எடுத்து காட்டும் கடமையில் இருக்கின்றன. ஆண்டவர் கூறுவது போல நல்ல மரங்கள் கெட்ட கனியை தரா. அவ்வாறே போலி இறைவாக்கினர்களை அவர்களது செயல்களை கொண்டே அறிந்து கொள்ளலாம். எனவே துறவிகள், குருக்கள், ஆன்மீக தலைவர்கள் தங்கள் வாழ்வையும் பணியையும் பற்றி விழிப்பாயிருப்பார்களாக. முன்மாதிரியான வாழ்க்கை வாழ வேண்டும். மக்களை சரியான பாதையில் வழிநடத்த வேண்டும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். உண்மையான இறைவாக்கினர் கொணர் வழிகாட்டுதல்களை ஏற்றுக்கொள்கின்றேனா? எனது செயல்கள் பிறருக்கு பயனுள்ளதாக அமைகின்றதா? போலி இறைவாக்கினர் மத்தியில் கவனமாக செயல்படுகின்றேனா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் உண்மையான இறைவாக்கினர் கொணரும் வழிகாட்டுதல்களை உள்ளன்போடு ஏற்றுக்கொள்ளவும், எங்களது செயல்கள் பலருக்கு பயனுள்ளதாக அமையவும், போலி இறைவாக்கினர் மத்தியில் கவனமாக வாழவும் பணி செய்யவும் வரம் தாரும். ஆமீன்.